ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள புதுசு கிராமத்தில் அருள்முக ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகாபாரத திருவிழா கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது கடந்த பதினேழு நாட்களாக மகாபாரத சொற்பொழிவுகள் இரவு ஸ்ரீ முத்தியம்மன் திருக்கூத்து குழுவினரால் நாடகம் நடைபெற்று வந்த நிலையில் மகாபாரதத்தில் முக்கிய நிகழ்வான பதினெட்டாம் நாள் துரியோதனன் படுகலும் நிகழ்ச்சி விமர்சியாக நடைபெற்றது அப்போது மைதானத்தில் நூறு அடி நீளம் கொண்ட துரியோதனன் பிரம்மாண்ட மண் சிற்பத்தால் வடிவமைக்கப்பட்டு இருந்தது தொடர்ந்து துரியோதனன் பீமன் வேடமிட்ட நாடக கலைஞர்கள் தண்டாயுதங்கள் ஏந்தி சண்டை காட்சி நடைபெற்றது மேலும் மூன்று முறை வலம் வந்த பின் பீமன் துரியோதனின் தொடை பகுதியில் கட்டையால் அடித்து துரியோதனனை படவளம் செய்தார் தொடர்ந்து துரியோதனன் தாயான காந்தாரி இறந்த மகனை பார்த்து ஒப்பாரி வைத்து அழுகின்ற காட்சி நடைபெற்றது இந்நிகழ்வில் திமிரி கிழக்கு அதிமுக ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார் ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சல பாலசுப்பிரமணியன் ஒன்றிய குழு கவுன்சிலர் வளர்மதி குமார் ஊர் நாட்டாமைதாரர்கள் பொதுமக்கள் உட்பட சொரையூர் சுற்றி உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்